எப்படி உயிர் இருக்குது அதுக்கு? எப்படி அது உயிர் இருக்குதுன்னு நம்பலாம்? ஒரு மனிதனுக்குள்ள என்னென்னலாம் வெளிப்படுமோ அது எல்லாமே ஒரு ஜட பொருளுக்குள்ளே வெளிப்படும். இப்போ நம்ம இந்த சேர் இருக்குது, இப்போ இந்த சேருக்கு ஒரு வடிவம் இருக்குதா? சும்மா சேருக்கு ஒரு வடிவம் இருக்குதா? உங்களுக்கே தெரியுது வடிவம் இருக்குதுங்க அதுக்கு. இப்போ அதுக்குள்ள ஒரு வெயிட் இருக்கும், அந்த சேரத்துக்குள்ள ஒரு வெயிட் இருக்கும், இருக்கும் தானே? அதுக்குள்ள நேரம் இருக்கும். நேரம் இருக்குமா சேருக்குள்ள? இருக்குமா இருக்காதா? இருக்குது. ஏன்னா நேரம் நம்மளுக்கு தான் டைம், நம்மளுக்கு தான் எனக்குள்ள டைம் இருக்குதுங்க, எப்போ நான் போவேன்னு தெரியலங்க, அது வரையும் டைம். அதே போல் இது என்னைக்கு பழுது போட்டு போகும் அது வரையும் டைம் இருக்குது அதுக்குள்ள. புரியுதுங்களா? அதுக்குள்ள ஒரு சத்தம் இருக்குது, அந்த சேருக்குள்ள ஒரு சத்தம் வரும். அந்த சத்தம் அந்த சேருக்குள்ள தான் வரும், வேறு எதுலையும் வராது. பார்த்துருக்கீங்களா? தட்டின ஒரு சத்தம் வரும், அந்த சத்தம் அதுக்குள்ளே தான் வரும், வேறு எதுலையும் வராது. இப்போ அது நம்மளுக்கு பயன்படுது, பயன்படுதா? இப்போ உங்களுக்கு பயன்படுது. இப்போ நீங்களும் அதே தான் பண்ணுறீங்க, உங்களுக்குள்ளேயும் சத்தம் வரும், நீங்களும் அழகாக இருப்பீங்க, நீங்களும் பயன்படுவீங்க, உண்மைதானே? நீங்களும் ஒரு வெயிட் இருக்கும், உங்களுக்குள்ளேயும் நேரம் இருக்கும். நீயும் ஒரு நாள் இறந்து போவ, இதுவும் ஒரு நாள் இறந்து போகும், உண்மையா இல்லையா? எல்லா விஷயமும் ஒத்து போயிடுச்சா? இப்போ இவ்வளோ விஷயம் ஒத்து போன ஒரு பொருளுக்குள்ள உயிர் இருக்காதா? உணர்வு இருக்காதா? இருக்குது. அது இருக்கிறதுனால தான் அது உன்னோட இவ்வளோ நாள் இருக்குது. அது என்னைக்கு அது இல்லைன்ற தன்மை வருதோ அன்னைக்கு அது இறந்து போச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்மளாம் இருக்குதுன்றோம், என்கிட்ட உயிர் இருக்குதுங்க, உயிர் இருக்குதுங்க, உயிர் இருக்குதுன்னா நம்ம ஏங்குறோம். ஏங்குறதுனால நம்ம பேசுகிறோம், பார்க்குறோம், கேட்குறோம், எல்லாம் பண்ணுறோம். இறந்துட்டோம்னா இந்த உடல் இருக்கும், ஆனால் நம்ம யூஸ் ஆக மாட்டோம். அந்த டைமிங் தான் இந்த ஒரு நாள், அதுக்கப்புறம் யூஸ் ஆக மாட்டேன். ஆனால் இது நீங்கள் பொறுத்தவரை இந்த உயிர் இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இப்போ வந்து இறந்து போச்சுன்னு அர்த்தம். இப்பயும் அதில் நீ உட்காந்தா பயனாகாது. அது எப்போ பயனாகாதுன்னா அதுக்கு டைம் போயிடுச்சுன்னா, அதுக்கும் உயிர் போச்சுன்னா அப்போ தான் பயனாகாது. இப்போ இது ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சுன்னா அப்போ நீ உட்காந்தா ஒஞ்சிரும் சார், அதில் உட்கார முடியாது அப்போ. ஏன்னா அப்போ அது இறந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ இதுக்கு உயிர் இருக்குதுன்னா 100% உயிர் இருக்குது. ஏன்னா இப்போ நீ உட்காந்தா தாங்குதே, உன்னை அப்படியே கிரிப்பா உட்கார வைக்குதே. நீ ஒரு வருஷம் உட்காந்தா அது அப்படியே தான் நிற்கும், ஒன்றுமே ஆகாது. ஏன்னா அப்போ அதுக்குள்ள அந்த அழுத்தம், அந்த ப்ரெஷரு, அந்த வலிமை, அந்த சத்தம், அதுக்குள்ள ஏக்கம் எல்லாமே இருக்குது. அதனால அது அப்படி அந்த கிரிப்னஸ்ல அப்படியே இருக்குது. புரியுதுங்களா? இப்போ அதுக்குள்ள அப்போ அந்த உயிர்ன்றது அந்த அழுத்தமும் அந்த ப்ரெஷரும் அந்த கிரிப்பும் அதோட இவ்வளவு நாள் வாழ்வு தன்மையும் அதுக்குள்ள இருக்கிற டைமும் அதுக்குள்ள இருக்கிற சத்தமும் தான் அந்த உயிர். அதுதான் உங்களுக்குள்ளே இருக்கு. புரியுதுங்களா? இப்போ இந்த தன்மை இருக்குதுன்னா அப்ப நம்ம அதுக்கிட்ட அன்பு காட்டினா எப்படி இருக்கும்? நம்ம எந்த ஒரு பொருளையுமே அன்பா தொடணும். நம்ம அன்பா தொடறோம்னா கிடையாது. இப்போ நீங்க ஒரு சேரை தொட்டீங்கன்னா கொடுங்க, சேரை தொடணுன்ற எண்ணத்துல தொட்டா சேரை தொட்டதாக தெரியும். இல்லை நான் தொட்டேன் அவ்வளவுதான் தெரியும். நான் சேரை தொட்டா கூட எனக்கு தெரியாது. நான் ஒரு பொருளை தொடணும்னா அந்த பொருளை தொடணுன்ற எண்ணத்துல போய் தொடணும். இது என்ன பண்ணுன்னா நம்மளுக்குள்ள அன்பை வர வைக்கும், நம்மளை விழிப்பாக்கும். இவங்க ஒரு பொருள் உயிருக்குன்னு தொட்டா எப்படி இருக்கும் பாருங்களேன். ஒரு பூனை குட்டியோ ஒரு நாய் குட்டியோ போனா அதுக்கிட்ட போனா ஒரு அவேர்னஸா போவீங்க, நம்ம ஜீவராசி அது அன்பா தொடணும், சரி இல்ல? இதுவே ஒரு ஜட பொருளை தொட்டா அதுக்கு என்ன பாக்குது? அதையும் உயிரா பார்த்துட்டேன்னா, அதையும் நீ அன்பா தொட்டு பாத்தீங்கன்னா தொடும் போதுதான் தெரியும் அதுக்கு உங்களுக்கு கனெக்ஷன். ஏன்னா நம்மளுக்குள்ள இருக்கிற வலிமையை, நம்மளுக்குள்ள இருக்கிற ஒரு ஆற்றலை, நம்மளுக்குள்ள இருக்கிற ஒரு பேரறிவை, நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மைன்றது எல்லாத்தையுமே உருவாக்கிது. அதுதான் அந்த அணுக்கள் இங்க இருக்கிற அனைத்துமே அது எல்லாத்துக்கும் உருவாக்குன மூலப்பொருள் இதுக்குள்ளே இருக்குது.